கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் இந்த புதிய நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ஒரு விலையேறப்பெற்ற நாள். கர்த்தர் உங்கள் மேல் உதிக்கப் போகிறார். மல்கியா எழுதின புத்தகம் 4வது அதிகாரம் 2வது வசனத்தில் சொல்லியிருப்பார், ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்க பாருங்க, நீங்கள் கர்த்தருக்கு பயந்த பிள்ளைகள். ஆண்டவரே, ஒரு வேதம் வாசிக்கிறோம், ஜெபத்தில் தரித்திருக்கிறோம், பிரச்சனைனா ஓடி போய் தேவ சமூகத்தில் இருக்கிறோம், தேவனுக்காக வாழுகிறோம். தேவனுக்கு பயந்த பிள்ளைகள் மேல் உங்கள் மேல் நீதியின் சூரியன் இருக்கும். நீங்கள் அவங்க செட்டைக்குள்ளே வந்ததால் ஆரோக்கியம் உண்டு. அப்போ உங்கள் பலவீனங்கள் மாற்றப்படுகிறது. நீங்கள் கர்த்தருக்குள்ள செட்டைக்குள்ளே வந்துட்டீங்க. நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல் உங்கள் பிள்ளைகளெல்லாம் கொழுத்த கன்றுகளைப் போல் அப்படி பார்த்தாலே அப்படி பிரகாசமாக இருக்கிற ஒரு தேவன் உங்களோடு கூட வருகிறதுனால் நீங்களும் பிரகாசமாக இருக்கிறீங்க. பேதுரு அழகா சொல்றார், மத்தேயு 19:27-29 வரை, நான் எல்லாவற்றையும் விட்டு உண்மை பின்பற்றோமே ஆண்டவர் எங்களுக்கு. ஏய், இந்த உலகத்திலே 100, அடுத்த உலகத்தில் நீ வா, அகத்தில் நீ உள்ளே வந்துட்டேனாலே தேவனுடைய ராஜ்யத்துக்கு வா, சிங்காசனங்கள் உங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. யாக்கோபு தனி மனிதனாய் வந்தா பாருங்க, அவனு மேலே கர்த்தர் உதித்ததால் தூதர்கள் கீழே இருந்து ஏறினாங்க, இறங்குனாங்க. அதே போல பயத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்களா? உங்களை சந்திக்க தூதன் வருகிறார். இன்று நீதியின் சூரியன் உங்கள் மேல் உதிக்கும். கர்த்தர் உங்கள் மேல் உதிப்பார். ஏசாயா 62 கர்த்தருடைய மகிமை உங்க தாங்கும். கர்த்தர் உங்க மேல, உங்க குடும்பத்துக்கு மேல அவர் உதிப்பார். இருள் நீங்கி போச்சு, வெளிச்சம் உங்களை ஆள்கிறது. வெளிச்சத்தின் பிள்ளைகளா எல்லாவற்றையும் பெற்று அனுபவிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.